அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். நேற்று காலை ஒரு சின்ன காணொளி ஒண்ணு பார்த்தேன். அது பார்த்ததுல இருந்து ரொம்பவே பயமா இருக்கு. இந்த தமிழ்நாட்டுல எது நடக்க கூடாது அப்படின்னு நினைச்சனோ அது நடக்க ஆரம்பிச்சிருச்சோ அப்படிங்கிற பயம், அச்சம், பீதி எல்லாமே ஏற்பட்டு இருக்கு. அந்த அளவுக்கு என்ன காணொலியை பார்த்துட்டப்பா அப்படின்னு கேக்குறீங்களா? தோ இதான் Koodankulam த்துக்கு பக்கத்துல இருக்கிற கடற்கரை ஓரத்துல லட்சக்கணக்கான மீன்கள் செத்து கரை ஒதுங்கி இருக்கு. அந்த பகுதி மக்கள் மத்தியில இது மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. அணு உலையில இருந்து வெளியாகிற கழிவுனாலையும் கதிர்வீச்சாலையும் கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்பட்டு இப்படி செத்து கரை ஒதுங்கி இருக்கோ அப்படின்னு அந்த பகுதி மக்கள் அச்சப்படுறாங்க, குற்றம் சுமத்துறாங்க. இப்படி ஒரு குற்றச்சாட்டு வர்றது இது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே 2013ல இதே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. அந்த பகுதியை சேர்ந்த மீனவ மக்களும் Koodankulam அணுமின் நிலைய எதிர்ப்பு போராட்ட குழு மத்தியில இருந்தும் இதே குற்றச்சாட்டுகள் சரியா 10 வருஷத்துக்கு முன்னாடி 2013லயே முன்வைக்கப்பட்டுச்சு. Koodankulam அணு உலைய குளிர்விக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுற நீர் ஹீட் கண்டென்சர் மூலமா மறுபடியும் கடல்லையே கொட்டப்படுது. இது கடலோட சுற்றுச்சூழலை பாதிக்கும், கடலோட வெப்பநிலையை அதிகரிக்கும். இதனால கடல் வாழ் உயிரினங்களோட உயிர் சுழற்சியே பாதிக்கப்படும். அந்த உயிரினங்கள் மியூட்டேட் ஆகும், மரபணு மாற்றம் ஏற்படும். இல்லனா அதுகளோட இனப்பெருக்கம் பாதிக்கப்படும். அப்படியும் இல்லனா இந்த வெப்பத்தை தாங்க முடியாம மீன்கள் இடம்பெயர்ந்து போயிடும். மீனவர்களோட வாழ்வாதாரமே பாதிக்கப்படும். எல்லாத்தையும் விட மீன்கள் செத்து கரை ஒதுங்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த பகுதி மக்கள் தங்களுடைய அச்சத்தை வெளிப்படுத்தினாங்க, குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அன்னைக்கு அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது அப்படின்னு Koodankulam அணுமின் நிலைய அதிகாரிகள், பொறுப்பாளர்கள், அரசியல்வாதிகள் அப்படின்னு எல்லாருமே நம்பிக்கை கொடுத்தாங்க. ஆனா அன்னைக்கு அவங்க அச்சப்பட்டது இன்னைக்கு நடக்க தொடங்கிருச்சோ அப்படிங்கிற பயம் எல்லாருக்குள்ளயும் வந்துருச்சு. ஆனா மீன்வளத்துறை கிட்ட இருந்து இதுக்கு வேற ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்ப செத்து கரை ஒதுங்கி இருக்கிற இந்த மீன்கள் எல்லாமே கிலாத்தி அப்படிங்கிற ஒரு வகையை சேர்ந்தது. இது ரொம்பவே மலிவு விலையில கிடைக்கக்கூடிய மீன்கள். கிலோ 10 ரூபாய்க்கு கூட கிடைக்கும். கடந்த வெள்ளிக்கிழமை மாலை கன்னியாகுமரியை சேர்ந்த மீனவர்கள் இந்த மீனை ஏலம் விட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த மாவட்டத்தை சேர்ந்த கோழி பண்ணை முதலாளிகள் எல்லாருமே கோழி தீவனத்துக்காக இந்த மீன்களை வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க வாங்கிட்டு போனதை தவிர மிச்சம் இருந்த எல்லா மீன்களையும் மீனவர்கள் கடல்ல கொட்டிட்டாங்களாம். அந்த மீன்கள் தான் Koodankulam அணு உலைக்கு பக்கத்துல வந்து கரை ஒதுங்கி இருக்கு அப்படின்னு மீன்வளத்துறை கிட்ட இருந்து தகவல் கிடைச்சிருக்கு.
அவங்க ஏதோ சொல்றாங்க, நாமளும் நம்புவோம், ஏத்துக்குவோம், அதுவே உண்மையா இருக்கணும் அப்படின்னும் வேண்டிக்குவோம். என்ன, மீனவர்கள் இன்னைக்குதான் புதுசா மீன்களை ஏலம் விடுறாங்களா? இதுக்கு முன்னாடி அவங்க மீனை ஏலம் விட்டதே கிடையாதா? அப்பெல்லாம் செத்து கரை ஒதுங்காத மீன்கள் இப்ப மட்டும் எப்படி லட்சக்கணக்கில் செத்து கரை ஒதுங்கி இருக்கு? ரெண்டாவது, அப்படியே அவங்க சொல்ற மாதிரி கோழி தீவனத்துக்காக ஏலம் விடப்பட்ட மீன்கள் போக மிச்சம் இருந்த மீன்களை எல்லாம் அவங்க கடல்ல கொட்டிட்டாங்க அப்படிங்கிறது ஏத்துக்கிற மாதிரியா இருக்கு? மிச்சம் இருந்த மீன்களை ஐஸ் பாக்ஸ்ல வச்சு பதப்படுத்தி மற்ற மாவட்டங்களில் இருக்கின்ற கோழி பண்ணைகளுக்கு கொடுத்திருக்கலாமே. 10 ரூபாய் அப்படின்னாலும் அதுவும் வருமானம் தானே. ஆனா மீனவர்கள் அதையெல்லாம் கடல்ல கொட்டிட்டாங்களாம். இதுக்கு முன்னாடி அவங்க கடல்ல கொட்டினதே கிடையாதா? இப்படி மீன்களை ஏலம் விட்டதே கிடையாதா? சரி, ஓகே, முதல்லயே சொன்ன மாதிரி அவங்க ஏதோ சொல்றாங்க, நாமளும் அதை நம்புவோம். இதுக்கு மேல நான் ஏதாவது பேசினேன் இல்லைன்னா சந்தேகத்தை கிளப்பினேன் அப்படின்னு வைங்க, ஃபேக் நியூஸ் பரப்புறான், மக்கள் மத்தியில பயத்தை ஏற்படுத்துறான் அப்படின்னு சொல்லி இந்த அரசு என் மேல வழக்கு போடும். தனி ஒரு மனுஷனா நான் பேசினா இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டு, இந்த நாட்டின் சுற்றுச்சூழல் மேல அக்கறை கொண்டு நான் பேசினா என் மேல வழக்கு போடுவாங்க. ஆனா ஒட்டுமொத்த மக்களும் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்டா எல்லார் மேலையும் வழக்கு போடுவாங்களா? ஒண்ணு மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, அணு உலை கதிர்வீச்சால ஏற்படுற பாதிப்பு அப்படிங்கிறது ஏதோ இயற்கை பேரிடரால ஏற்படுற பாதிப்பு அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. மழை, வெள்ளம், புயலால ஏற்படுற பாதிப்பு என்பது அப்போதைக்கு ஏற்படுற பாதிப்பு மட்டும்தான். உயிர்கள் போகும், உறவுகளை இழப்போம், அத்தோட முடிஞ்சு போயிடும். ஆனா கதிர்வீச்சால ஏற்படுற பாதிப்பு அப்படிங்கிறது தலைமுறை தலைமுறைக்கும் தொடர்ந்து பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னைக்கு நாம கதிர்வீச்சால பாதிக்கப்பட்டா நமக்கு பிறகு 10 தலைமுறை தாண்டி வர நம்முடைய சந்ததிகளை கூட அது பாதிக்கும். புற்றுநோயோட பிறப்பாங்க, முடமா பிறப்பாங்க. ஹிரோஷிமா நாகாசாக்கி மேல அமெரிக்கா அணுகுண்டு வீசி 70 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. இன்னைக்கும் அந்த இடத்துல, அந்த பகுதியை சுற்றி இருக்கின்ற இடத்தில் பிறக்கின்ற குழந்தைகள் புற்றுநோயோட பிறக்குது, கை கால் முடமா பிறக்குது, மரபணுல மாற்றத்தோட பிறக்குது. அந்த அளவுக்கு மோசமானது இந்த கதிர்வீச்சு ஆபத்து. அதனால தான் நாங்க எங்க அச்சத்தை வெளிப்படுத்துறோம். தயவு செஞ்சு மாநில அரசும் ஒன்றிய அரசும் இதற்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத ஆராய்ந்து மக்களோட அச்சத்தை போக்கணும். இப்ப கூட உங்களுக்கு இது சாதாரணமா பட்டா, செர்னோபில் அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ் இருக்கு. 1986ல சோவியத் ரஷ்யாவுல செர்னோபில் அப்படிங்கிற பகுதியில ஒரு அணு உலை விபத்து நடந்துச்சு. அது இந்த உலகத்துக்கு எப்படிப்பட்ட பேரழிவை ஏற்படுத்துச்சு, இன்னைக்கும் எப்படி ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த பேரழிவை அந்த நாட்டை சேர்ந்த ராணுவத்தினரும் தீயணைப்பு வீரர்களும் சுரங்க தொழிலாளர்களும் எப்படியெல்லாம் போராடி தடுத்து நிறுத்தினாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா காட்சிப்படுத்தி இருப்பாங்க. மனச கல்லாக்கிக்கிட்டு அந்த வெப் சீரிஸ பாருங்க. கருவுல இருக்கிற குழந்தை கூட செதஞ்சு போச்சு அந்த அணு கதிர்வீச்சால. அந்த அளவுக்கு மோசமானது ரேடியேஷன். தயவு செஞ்சு மாநில அரசு உடனடியா களத்துல இறங்கி ஆய்வு செஞ்சு மக்களோட அச்சத்தை போக்கணும். மேற்கொண்டு அந்த பகுதியில கட்டப்பட போற அணு உலைகளை தடுத்து நிறுத்தணும். சரியா? அடுத்ததா நேத்துல இருந்து ஒரு கதறல் சத்தம் ரொம்ப அதிகமா கேட்டுக்கிட்டே இருக்கு. தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி கொடிய அறிமுகம் செஞ்சு வச்சதுல இருந்து இந்த திமுக இணைய கூலிப்படைகளின் கதறலும் பயமும் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஆனா அந்த பயத்தை எல்லாம் வெளியில காட்டிக்காம அப்படியே வீரனுங்க மாதிரி நடிக்கிறானுங்க. நடிக்கிறது மட்டும் இல்லாம அவனுங்களோட பயத்தை எல்லாம் வேற ஒரு பக்கம் வேற ஒரு கட்சி மேல திருப்பி விடுறாங்க. விஜய் கட்சி ஆரம்பிச்சது நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் தான் பெரிய ஆபத்து, அவரோட வாக்குகள் தான் பிரிய போகுது, நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய பேர் பிரிஞ்சு விஜயோட கட்சியில போய் சேர போறாங்க அப்படி இப்படின்னு உருட்டு மேல உருட்டா உருட்டிக்கிட்டே இருக்கிறானுங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காதா? நேற்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி விஜய் அவர்களுக்கும் அவருடைய கட்சிக்கும் தமிழ் தேசியவாதிகளும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களும் வாழ்த்து மட்டும்தான் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவரை கடுமையா விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒண்ணு வேணா சில எடுத்துக்காட்டுகளை சொல்றேன். விஜய் தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகம் செஞ்சு வைக்கிற அதே நாள்ல ஒரு மிகப்பெரிய செய்தி வெளியாச்சு. அதாவது விஜய் தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகம் செஞ்சு வைக்கிறார் இல்லையா, அந்த செய்தி மக்கள் மத்தியில பரவலா போய் சேர்ந்துடக்கூடாது, அதை மடை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஃபேக் நியூஸ பரப்பி விட்டாங்க திமுகவின் இணைய கூலிப்படையை சேர்ந்தவர்கள். என்ன ஃபேக் நியூஸ் தெரியுமா? அது தமிழ்நாடு அமைச்சரவையில மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஃபேக் நியூஸ பரப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் அன்று மாலை முதலமைச்சர் கிட்ட போயிட்டு, ஏன் சார் இப்படி ஒரு தகவல் வந்திருக்கே, இது உண்மையா அப்படின்னு கேட்டதுக்கு முதலமைச்சர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? அப்படியா, அப்படி எதுவும் எனக்கு தகவல் வரலையே அப்படிங்கிறாரு. இதை கேட்ட உடனே பத்திரிகையாளர்கள் எல்லாருமே ஹார்ட் அட்டாக்கே வந்த மாதிரி அப்படியே உறைஞ்சு போய் நின்னுட்டாங்க. இவர் தான் ஆட்சிக்கு தலைவர், இந்த நாட்டுக்கு முதலமைச்சர், அவருடைய கட்சிக்கு தலைவர், ஆனா அமைச்சரவையில மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிற செய்தி மட்டும் இவருக்கு தெரியாதான். எப்பேற்பட்ட ஒரு விழிப்புள்ள முதலமைச்சரை தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நல்லா பாருங்க உறவுகளே. அது மட்டும் இல்லாம விஜய் தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகம் செஞ்சு வைக்கிற அதே நாள்ல டிஎம்கே ஐடி விங்கோட அபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டிஎம்கே கொடியை பிடிச்சி ஆட்டுற மாதிரி கிஃப்ட் புகைப்படத்தை யார் பதிவிட்டது? பதிவிட்ட உடனேயே அதுக்கு நாயடி பேயடி கண்ட கண்ட விமர்சனம் எல்லாம் வந்த உடனே அந்த புகைப்படத்தை நீக்கினது யாரு? நாம் தமிழர் கட்சியா, திமுகவா? இப்ப வரைக்கும் விஜய் கட்சி கொடிய விமர்சனம் பண்ணி சமூக வலைதளத்துல பதிவு போடுறது யாரு? டிஎம்கேவை சேர்ந்தவங்களா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களா? அவருடைய கட்சி கொடியில இருக்கிற யானையை நீக்கிட்டு அணில வச்சு விஜய் அவர்களை அணில் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றது யாரு? தமிழ் தேசியவாதிகளா, திமுகவை சேர்ந்த இணைய கூலிப்படைகளா? அவருடைய கட்சி கொடி என்பது ஸ்பெயின் நாட்டோட கொடி, வேளாளர் ஜாதி சங்கத்தோட கொடி. அவரோட கட்சி கொடியில இருக்கிறது வாகை மலரே கிடையாது, அது தூங்கு மூஞ்சி மரத்தோட மலர் அப்படின்னு எல்லாம் அறிவியல் ஆராய்ச்சி பண்றது யாரு? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களா? திமுகவோட இணைய கூலிப்படை ஹைனாக்கள் தான் கடந்த 2 நாளா விஜய் கட்சியை பார்த்தோம், விஜய் கட்சி கொடியை பார்த்தோம், பயந்து நடுங்கி கதறிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்? ஏன்னா விஜய் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு போட்டியா வந்துருவாரு அப்படின்னு நீங்க பயப்படுறீங்க. அந்த பயம் எங்களுக்கு கிடையாது, தமிழ் தேசியவாதிகளுக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா எங்களுக்கு வாக்கு செலுத்திய 36 லட்சம் மக்களும் எங்களுடைய கொள்கையை ஏத்துக்கிட்டு வாக்களிச்சவங்க. கொள்கைக்காக வாக்களித்த மக்களை சினிமா மோகம் ஒன்னும் செய்ய முடியாது. அதனால நாங்க விஜய பார்த்து அச்சப்படல, நீங்க தான் அச்சப்பட்டு பயந்து நடுங்கி இப்படிப்பட்ட பதிவுகளை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களோட பயத்தை வெளியே காட்டிக்காம வீர மாதிரி நடிச்சுக்கிட்டும் இருக்கீங்க. ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், திமுகவிற்கு முன்னுரை எழுதியது வேணும்னா அறிஞர் அண்ணாவா இருக்கலாம், ஆனா அதுக்கு முடிவுரை எழுதி முற்றுப்புள்ளி வைக்க போறது உங்களுடைய உதயண்ணா தான். சரியா? கொடி கொடி அப்படின்னு உடனே தான் எனக்கு இன்னொரு நிகழ்ச்சியும் ஞாபகத்துக்கு வருது. சமீபத்துல பூ புனித நீராட்டு விழாவும் மலர் அபிஷேகமும் நடத்தி பிறந்த நாள் விழாவை கொண்டாடிய நம்முடைய அன்பு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களின் 67வது பிறந்த நாளை முன்னிட்டு நாகை மாவட்டம் காமேஸ்வரத்துல விசிக கட்சியினர் கொடியேற்றும் நிகழ்வை நடத்தி இருக்கிறாங்க. ஆனா அவங்களோட கட்சி கொடிய அந்த பகுதியை சேர்ந்த வட்டாட்சியரும் காவல்துறை அதிகாரிகளும் அப்படியே அடியோட பேத்து எடுத்து அகற்றி தூக்கி போட்டுட்டாங்க. இதை கண்டிச்சு அந்த கட்சியோட துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் தலைமையில மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டமே நடந்திருக்கு. சரி, ஓகே, யாரை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க? வட்டாட்சியரையும் காவல்துறை அதிகாரிகளையும் கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. ஆனா பாருங்க, ஒரு வார்த்தை கூட, ஒரு மருந்துக்கு கூட அந்த காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களை கண்டித்து பேசவே இல்லை.
யார் சொல்லி இந்த அதிகாரிகள் இப்படி செய்கிறார்கள்? கூட்டணியில் இருக்கிறோம், நன்றாக தெரியும். எந்த ஒரு கட்சி கொடியையும் இப்படி போய் காவல்துறை அதிகாரிகள் கை வைப்பதில்லை. இதை விட பெரிய பெரிய கொடியை ஏற்றுகிறார்கள். எங்கேயும் போய் தாசில்தார் அந்த கொடியை புடுங்கியதாக வரலாறு இல்லை. அப்படி இருக்கும்போது விசிகா கொடியை பார்த்தவுடன் அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் அது என்ன ஒரு எரிச்சல்? எங்கிருந்து வருகிறது இந்த எரிச்சல்?
ஏன் பேசல? இப்ப விசிகா திமுகவோட கூட்டணியில தானே இருக்கு. அண்ணன் சங்கத்தமிழன் சொன்ன மாதிரி மானங்கெட்டு போய் விசிகா இன்னும் திமுக கூட்டணியில தானே இருக்கு. ஒரு கூட்டணி கட்சிக்கு அவங்களோட கட்சி கொடியை ஏத்துறதுக்கு கூட ஏன் திமுக அரசின் காவல்துறை இந்த அளவுக்கு கெடுபிடி விதிக்கணும்? எந்த இடத்துல விசிகா தங்களுடைய கட்சி கொடியை ஏத்தணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அதே இடத்துல தான் மற்ற கட்சி கொடிகள் எல்லாம் பறக்குது. அந்த கட்சி கொடியெல்லாம் பறக்கும் போது ஏன் விசிகா கட்சி கொடி மட்டும் பறக்க கூடாது அப்படின்னு காவல்துறை இந்த அளவுக்கு கரார் காட்டுது? ஏன் அப்படின்னா அந்த ஊர் மக்கள் எல்லோருமே விசிகா கட்சி கொடி அங்க பறக்கிறத விரும்பல. அவங்க தான் ஜாதி வெறியோட அதை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அரசும் அந்த ஊர் மக்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவா செயல்படுறத எப்படி பாக்குறது? அரசாங்கம் என்பது எல்லாருக்கும் பொதுவானது தானே. உடனடியா அந்த ஊர் மக்களை கூப்பிட்டு சமாதானமா பேசி ஒரு முடிவுக்கு வந்து விசிகா கட்சி கொடிய அதே இடத்துல பறக்க விட்டு இருந்தா இந்த திமுக அரசு என்பது எல்லா சமூகங்களுக்குமான அரசு அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு ஊர் மக்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னு உடனேயே வட்டாட்சியரையும் காவல்துறை அதிகாரிகளையும் வச்சு கட்சி கொடிய அடியோட பேத்தி எடுத்து தூக்கி போடுறாங்க அப்படின்னா இந்த திமுக என்பது எந்த அளவிற்கு ஜாதி வெறி பிடித்த அரசு அப்படிங்கிறது இந்த ஒரு நிகழ்ச்சியில இருந்து நமக்கு தெல்ல தெளிவா தெரிய வருது. ஏன் விசிகா கொடி வந்து அங்க பறக்கிறதுக்கு திமுக காவல்துறை அனுமதிக்கல? ஒருவேளை அனுமதிச்சாங்கன்னு வைங்க, அந்த ஊர்ல இருக்கிற ஜாதிக்காரனோட வாக்கு எல்லாம் திமுகவிற்கு வராது. அதுக்கு பயந்துகிட்டு விசிகாவை பலி கொடுக்க முடிவு பண்ணிருச்சு இந்த திமுக அரசு. எப்பேற்பட்ட மனநிலை பாருங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆதி தமிழர்களின் வாக்குகளை வாங்கி தருகின்ற ஒரு ஏஜென்ட் தான் விசிகா. மத்தபடி அந்த சமூக மக்களின் உணர்வுக்கோ உரிமைக்கோ ஒருபோதும் திமுக இந்த திராவிடம் துணை நிற்காது. இதையெல்லாம் யார் தெரியுமா புரிஞ்சுக்கணும்? அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் புரிஞ்சுக்கணும். அவங்களோட நட்புக்காக, அவங்க தர 1-2 சீட்டுக்காக சொந்த இனத்தை சேர்ந்த சகோதரர்களை இழிவுபடுத்திக்கிட்டு இருக்காரு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். எங்க அண்ணனோட பிறந்த நாள்ல கவிதை பாடி மற்ற சமூக தலைவர்களையும் கட்சி தலைவர்களையும் இழிவா பேசினாங்களே தெலுங்கர் ஸ்னேகா எங்க இருக்காங்க? இப்ப அவங்களை கூப்பிட்டு இந்த சம்பவத்தை அடிப்படையா வச்சு திமுகவை கண்டித்து ஒரு கவிதை பாட சொல்லுங்க பார்க்கலாம். வாயை திறக்கவே மாட்டாங்க, ஃபெவிக்கால் போட்டு ஒட்டினா மாதிரி அப்படியே மூடிக்குவாங்க. ஏன் தெரியுமா? இன பாசம், திராவிட இன பாசம்.
இதையெல்லாம் அண்ணன் தொல் திருமாவளவனும் விசிகா கட்சியை சேர்ந்த சிறுத்தை குட்டிகளும் நம்முடைய உறவுகளும் கூட சேர்ந்தே புரிஞ்சுக்கணும். இதுதான் திராவிடம். தமிழர்களை என்னைக்கும் ஒன்னா சேரவே விடாது. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.